எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் செம்பனார் கோயில் ஒன்றியத்தில் கீழப்பெரும்பள்ளம்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் மெயின் ரோடு ஃபேஸிங்காக வருது. மொ மொத்தம் நூறு குழி இருக்குது. ஒரு குழியோட ரேட்டு ஐம்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. சதுரடி கணக்கில் சொன்னால் பதினாலாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடியோட விலை முந்நூற்றி எண்பது ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். கேது கோயில் பக்கத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடமும் வருது. பட்டா இடம்தான். மெயின் ரோடு ஃபேஸிங்காகவும் வருது. சின்னதாக நர்சரி ஸ்கூல் கட்டுறதுக்கெலாம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. அதேமாரி ஒரு கல்யாண மண்டபம்லாம் கட்டணுன்னாலும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. கொஞ்சம் கிராமமாக இருந்தாலும் ஏரியா ஒரு நல்ல ஏரியாவாகவும் பீஸ்ஃபுல் ஏரியாவாகவும் இருக்குது. மெயின் ரோடு ஃபேஸிங்கில் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. ரோட்டுலேருந்து ஆரம்பித்து நீளம் அந்த செவுரு தெரியுது அது வரைக்கும் நீளம் வரும். அகலம் ஒரு அறுபது அடிக்கிட்ட இருக்குது. நல்ல ஏரியா கமர்ஷியலுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. ரோடு ஃபேஸிங்கில் தான் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.